ரேஷன் பருப்பில் எப்படி முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரேஷன் பருப்பு 100 கிராம், 2 வெங்காயம், 2 தக்காளி, பூண்டு, கீரை, புளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. புளி எப்போதும் கீரை போடும்போதே போட்டுருங்க, அப்போ தான் பச்சை வாசனை வராது. பருப்பு நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், பூண்டு, தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வேணும்னா போடலாம். நான் பச்சை மிளகா போட மாட்டேங்க. ரேஷன் பருப்புக்கு பச்சை மிளகா எப்போதுமே போடாதீங்க, அது டேஸ்ட்டை மாற்றிடும். நீங்கள் கீரையை வந்து நல்லா கடையில் பண்ணும்போது காஞ்ச மிளகா தாளித்து கொட்டி ஒரு கடையில் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் காரம் வேணானாலும் அப்படியே தாளித்து கொட்டிக்கோங்க. அவ்வளோதான். 10 நிமிஷம் விசில் போட்டுக்கலாம். பருப்பு வெந்துடுச்சு, விசில் வந்துடுச்சு. பாருங்கள் பருப்பு எப்படி பஞ்சு பஞ்சாக வந்திருக்குன்னு. நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கீரை புளியும் போட்டுருவோம். கீரையை ஒரே கொதியிலே ஆஃப் பண்ணிடுங்க. கீரை எப்போதும் நீங்கள் நல்லா கடையில் போட்ட பின்னாடி மூடி வைக்காதீங்க. ஒரு 5 நிமிஷம் திறந்து வைங்க. மூடி வச்சிங்கன்னா கலர் மாறிடும். அவ்வளோதாங்க, ஒரே கொதி தான். ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ரேஷன் பருப்பில் முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பருப்பு எடுத்து வச்சுக்கிற தண்ணியை ஊற்றி தாளிச்சிக்கலாம். இப்போ கீரை தாளிச்சிக்கலாங்க. தேவையான அளவுக்கு கடாயில் எண்ணெய் விட்டுக்குங்க. நான் ஏற்கனவே சோம்பு, சீரகம், கடுகு தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். காஞ்ச மிளகா, பெருங்காயம். அவ்வளோதாங்க, ரேஷன் பருப்பில் முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரை சாம்பார் எப்போதும் ரேஷன் பருப்பில் செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.